கொண்டு போகிற மரபு இப்போது கூட இருந்து கொண்டிருக்கிறது. வீதி உலா அழைத்து வந்து அடியார்கள் மகிழ்கின்ற அந்த சிறப்பும் உதவி குருக்களும் சிறப்பித்து அடியவர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குவார். மகோற்சவத்துக்கு மறுநாள் பிராய்ச்சித்த அபிஷேகமும் பைரவர் மடையும் சிறப்பாக இடம்பெறுகின்ற ஒரு தனிப்பெருமை கொண்ட தலமாக இத்தலம் மிளிர்கிறது என்றால் அம்பிகையினுடைய பேரருள். எத்தனை நாட்கள் அபிஷேகங்கள், ஆராதனைகள், எத்தனையோ திரவியங்களினாலே அம்பாளுக்கு சிறப்பான வேள்வி ஆகுதிகள் எல்லாம் சிறப்பிக்கிற தலம். அற்புதமாக முன்னொரு காலத்திலே இது கண்ணகி அம்மனாகவும் அவள் அருளை வணங்கி எனக்கு அந்த குளக்கரைக்கு அருகிலே தான்.
பிள்ளையாலாகுமோதான் வருத்தப்படுத்தாதே மாதாவே கண்பாரும்.
வருத்தப்படுத்தாதே மாதாவே கண்பாரும், பாலன் படுந்துயரம் பாக்கியவதி பார்க்கலையோ,
பாலன் படுந்துயரம் பாக்கியவதி பார்க்கிலையோ.
மைந்தன் படுந்துயரம் மாதாவே பார்க்கலையோ,
மைந்தன் படுந்துயரம் மாதாவே பார்க்கிலையோ.
குழந்தை படுந்துயரம் கொம்பனையே பார்க்கலையோ,
குழந்தை படுந்துயரம் கொம்பனையே பார்க்கிலையோ.
சிற்றடிகள் படுந்துயரம் தேவியரே பார்க்கலையோ,
சிற்றடிகள் படுந்துயரம் தேவியரே பார்க்கிலையோ.
உணார முத்திரையை
பூணார முத்திரையை
ஆத்தாள
ஆத்தாளே ரக்கும் அம்மா.
இறங்கு தாயாரே
இறங்கு தாயாரே.
எங்களை காப்பாற்று.
அரோகரா. அங்கே அழகு நிறைந்த தேர், விநாயக பெருமானுடைய தேர் இருப்பிடத்தை அடைந்திருக்கிறது. அடுத்ததாக உச்சி புவனேஸ்வரி அம்பாளினுடைய தேர் அங்கே மெது மெதுவாக அசைந்து வருகிற காட்சிகளை எல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். உச்சி புவனேஸ்வரி அம்மா, உலகாளும் தாயே, உன்னுடைய பெருங்கருணையை இந்த மண்ணுலகிலே தர வேண்டும். மாசற்ற கருணை செய்பவளே, மனம் போல் வாழ்வெல்லாம் பெறுபவளே என்று வேண்டியிருக்க இப்போது உச்சி அம்மனுடைய தேர் அங்கே அழகு நிறைந்த தேராக, அற்புத தேராக அங்கே இருப்பிடத்தை வந்தடைய இருக்கிறது. திருவருளை தருகின்ற அடியவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு பக்திபூர்வமான வழிபாடாக அம்பாளினுடைய திருத்தேர் அமைந்திருக்கிறது. நாங்கள் எல்லோரும் இந்த நேரத்திலே வேண்டுதல்களை செய்கிற போது எங்களுடைய மனங்களிலே என்னென்ன தீய எண்ணங்கள் இருந்ததுவோ அதெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. அம்பாளினுடைய சூலம் எங்கள் தீய தீய எண்ணங்களை எல்லாம் அது அழித்து விட்டது. நாங்கள் பரிபூரணமான இந்த மனம் உள்ளமது கோவிலாக அமைந்திருக்கிறது. இப்போது நாங்கள் இன்றிலிருந்து நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகளோடு வாழ்வோமாக. அதுக்குத்தான் ஆலயங்களுடைய வழிபாடுகள் எல்லாம் நாங்கள் வழிமுறைகளையும் நெறிமுறைகளையும் எங்களுக்கு வாழ கற்றுக் கொடுக்கிறது. அந்த வகையிலே தான் சிறப்புக்குரிய அருளே வடிவமாக இருக்கக்கூடிய அம்பாளினுடைய தேர் பெருமை பெற்ற தேராக உலகளந்த நாயகியினுடைய தேர் வட கயிறை நாங்கள் பற்றி வருகிற போது மனதிலே ஒரு ஆனந்தம், பூரிப்பு எங்களுக்கு வந்தடைகிறது. அந்த பூரிப்போடு தான் அம்பாளினுடைய தேரை நாங்கள் பற்றி வருகிறோம். 7 உலோகமும் அவளுடைய பரிபாலனத்துக்குள் அடங்குகிறது அல்லவா? 14 லோகத்திலே 7 லோகம் அம்பிகைக்குள்ளே கட்டுண்டிருக்கிறது. அதனாலேதான் பூலோகத்திலே பெருவிழாவை எடுத்து அம்பாளை வழிபடுகிறோம். முன்னொரு காலத்திலே கண்ணகி அம்மனாக இருந்த அம்பாள் எனக்கு குளக்கரை அருகிலே, எனக்கு ஆலமரப்படியிலே நான் அமரப்போகிறேன் என்று அவள் ஒரு தனிப்பாங்காக அமைந்து கொண்டாள் கண்ணகியாள். அதனாலேதான் இன்றைக்கு வற்றாப்பளையிலே 10வது பளையாக வற்றாப்பளைக்கு சென்ற அம்பாள் ஒவ்வொரு இடங்களிலும் யாழ் குடாநாட்டிலே கூட பல இடங்களிலே அமர்ந்து சென்றாள். அப்படி ஒரு இடமாக இந்த இடம் அமைந்திருக்கலாம் என்பதுதான் நாங்கள் நினைக்கக்கூடிய கருத்தாக அமைகிறது, ஆழப்பதிகிற கருத்தாக அமைகிறது. எனவே அவ்வளவு சிறப்பை கொடுக்கக்கூடிய அற்புத தாயினுடைய தேர் அங்கே இருப்பிடத்தை வந்தடைகிற வேளை நாங்கள் எல்லோரும் புண்ணியம் செய்தவர்களாக அம்பாளினுடைய தேர் அரோகரா வெற்றி வெற்றி. வடக்கயிறு கீழே விடக்கூடாது. எனவே வடக்கயிறை அப்படியே கொண்டு போய் எம்பெருமானுடைய திருவருளினாலே கொடுக்க வேண்டும். எனவே நீங்கள் தேரை சுற்றி வலம் பாருங்கள். இவ்வளவு நேரமும் சிறப்பாக தேரை வந்த நாங்கள் தேரை ஒரு முறையேனும் சுற்றி வந்தால் அந்த வெற்றி நமக்கு கிட்டும். ஏனென்றால் இவ்வளவு நேரமும் சிறப்பாக அம்பாளினுடைய தேரை நாங்கள் வெற்றிகரமாக கொண்டு வந்தோம் அல்லவா? எங்களுடைய இன்னும் சற்று பேரருளோடு அந்த தேர் அசைய வேண்டும். எனவே இப்போது தேர் இருப்பிடத்தை நிறைவாக வந்தடைந்திருக்கிறது. எனவே வடக்கயிறு மண்ணிலே படாதவாறு, எப்போதும் வடக்கயிறு மண்ணிலே படக்கூடாது. அது தெய்வ அம்சம் பொருந்திய வடக்கயிறு. எனவே அந்த வடக்கயிறை நீங்கள் அப்படியே கொண்டு போய் முன்னே அம்பாளிடம் அதை கொடுத்து விட வேண்டும். அம்மா, உன்னுடைய வடக்கயிறை பற்றி வந்தோம், எங்கள் வாழ்வு இந்த குரோதி வருடத்திலாவது ஒரு மாற்றத்தை தாயே நிம்மதியை தந்துவிடு, நிம்மதியோடு நாங்கள் வாழ வேண்டும் அம்மா, செல்வபோகத்தோடு வாழ வேண்டும் அம்மா, உன்னுடைய கருணை கண்ணை திறந்து பார்க்க வேண்டும் என்று நீங்கள் எல்லோரும் மனதார எல்லாம் வல்ல பத்தினி தாயாக பரலோகம் ஆளுகிற தேவியாக இந்த ஆலயம் சிறப்பு பொருந்திய ஆலயமாக இருக்கிறது என்றால் நாங்கள் வழிபாடுகளை செய்வதனாலே தான் அங்கே சிறப்பாக இந்த புத்தக வெளியீடு இடம்பெற இருக்கிறது. அருமையான ஒரு புத்தகம். இந்த ஆலயத்தினுடைய அருள்மிகு உச்சி புவனேஸ்வரி அம்பாள் ஆலயத்தினுடைய புத்தகம் ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் இருக்க வேண்டும். அம்பாளினுடைய வரலாறு தாங்கி இருக்கிறது, அம்பாளினுடைய பூசை முறைகள் தாங்கி இருக்கிறது, அம்பாளினுடைய கைங்கரியங்கள் தாங்கியது மட்டுமல்ல, பஜனை பாடக்கூடிய வகையிலே எத்தனையோ அம்சங்கள் பொருந்திய தேவார திரட்டு புத்தகங்கள், எத்தனையோ குமரகுரு சுவாமிகள் அருளிய சகலகலா வல்லிமாலை போன்றவை அங்கே அபிராமி பட்டருடைய அந்த பேரருளை தரக்கூடிய விருத்தங்கள் அமைந்திருக்கிறது. இந்த நாளிலே நீங்கள் எல்லோரும் இந்த புத்தகம் இப்போது வெளியீடு செய்யப்பட இருக்கிறது. ஒரு அன்பருடைய அந்த புத்தக வெளியீடு ஒரு தனி மனிதனை.